காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் என் வேலை உட்காந்துக்கிட்டே பார்க்குற வேலை அதிகமாக சாப்பிடவும் முடியாது வேலை வேலைக்கு வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற அந்த வெரைட்டி ரைஸ் லெமன் சாதம் தக்காளி சாதம் அந்த மாதிரி கொடுப்பாங்க அதை மாதிரியான ஒரு தடவை சாப்பிடுவேன் அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏசி ரூம்லையே உட்காந்துருக்கிறதுனால அதிகமாக தண்ணி குடிக்கிறது இல்லை இதனாலே என்னாச்சுன்னா எனக்கு மூலவியாதி வந்துடுச்சு மூலவியாதியால் ரொம்ப கஷ்டப்பட்டேன் வீட்டில் பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் சொல்ல முடியாது மன நிம்மதி போயிடுச்சு ஒரு பாத்ரூம் போகும்போது பார்த்திங்கன்னா வலி உயிர் போயிடும் இரத்த கசிவு சீலு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு நரக வேதனையை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தேன் இதை பார்த்தீங்கன்னா நான் வெளிலையும் சொல்ல முடியல ஏன் என் கட்டின ஒய்ஃபுகிட்ட கூட இந்த விஷயத்த சொல்ல முடியல நண்பர்கள்கிட்ட சொன்னால் அவங்க ஏதாவது நம்மளை கிண்டல் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு பயந்தேன் ரொம்ப வலி அதிகமாகிருச்சு சரி இதுக்கு என்ன தான் பண்ணுறது அப்படின்ட்டு அப்புறமா ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனேன் ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ணும்போது மூலவியாதி இருக்கிறது கன்ஃபார்ம் ஆச்சு அப்போ டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா ஒரு மூணு லட்சம் செலவாகுங்க ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னாங்க நான் என்னடா அது நம்ம வாங்குகிற சம்பளத்துக்கு எப்படி மூணு லட்சம் நாலு லட்சம் செலவு பண்ணுறது அப்படின்னு யோசித்தேன் மோசனே போகாது மூணு நாளைக்கு ஒரு தடவை தான் போகும் அப்படி இருந்தோம் அந்த இடத்துல வலி அரிப்பு எரிச்சல் அதெல்லாம் இருக்கும் டிவியில் அந்த ஃபைல்ஸ் எண்டு விளம்பரத்தை பார்த்தேன் ஓஹோ இது என்ன அந்த மருந்து வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாமா அப்படின்னு சரி ஆஸ்பத்திரிக்கு 3 லட்சம் நாலு லட்சம் செலவு பண்ண போறோம்ல இந்த மருந்து ஒரு தடவை வாங்கி சாப்பிடுவோம் எப்படி இருக்கு அப்படின்னு யோசிச்சேன் அப்புறமா தான் அந்த மருந்தை வாங்கினேன் வாங்கி சாப்பிட்ட பிறகு பாத்தீங்கன்னா அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமா குறஞ்சிடுச்சு இந்த பெயினே இல்ல பாத்ரூம் நல்லா பாத்தீங்கன்னா இப்ப ஃப்ரீயா போதே உங்க மூல நோயில இருந்து முழுமையா குணமதிய வந்து விட்டது பைல்ஸ்ண்ட் எப்படியாப்பட்ட பைல்ஸ் ஆக இருந்தாலும் சரி குணமாக்கி விடும் பைல்ஸ்ண்ட் இனி பைல்ஸ் பத்தி கவலையே இல்ல பைல்ஸ் கான பண்ண வேண்டிய அவசியமும் இல்ல பைல்ஸ்ண்ட் உங்க జీర్ణ சக்தி அதிகமாக்கி ப்ளீடிங்கை ஸ்டாப் பண்ணுது

பைல்ஸ் வர்றதுக்கு முன்னாடியே பைல்ஸ் வாங்குங்க அதுக்கான ஆர்டரை உடனே புக் பண்ணுங்கள் நீங்களும் உங்கள் ஃபேமிலியில் யாராச்சும் இந்த மூலவியதியால் கஷ்டப்படுறீங்களா இதில் ஒரே தீர்வு இந்த ஃபைல் சென்டு தான் இதுக்கான ஒரே தீர்வு இந்த ஃபைல் சென்டு இந்த ஃபைல் சென்டை நீங்கள் தூங்கத்துக்கு அரை மணி நேரத்துக்கு மணி வெந்நீரில் ரெண்டு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டீங்கன்னா மூளைன்ற பிரச்சனையே உங்களுக்கு இருக்காது உங்கள் வீட்டில் யாருக்காவது இருந்ததுனா இந்த ஆசன வாயில் லோஷன் வாங்கி அப்ளை பண்ணுங்க பைல் சென்ட் பைல்ஸ் இருக்கிற நீங்களும் இந்த பைல் சென்ட் வாங்கி யூஸ் பண்ணுங்கள் உங்களுக்கு நிரந்தரமாக குணமாயிடும் உங்கள் மூல நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரே மருந்து நம்ம பயில் சென்ட் மட்டும்தான்